தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 4/5/2024 சனிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:51 வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து கணங்களின் வகைன்னு சொல்ல போகிறேன். பொதுவாக 27 நட்சத்திரத்தையும் 9 9 நட்சத்திரமாக 3 கணமாக பிரித்திருக்கிறார்கள். ராட்சச கணம் அப்படின்னு சொல்லி ஒரு 9, தேவகணம்னு சொல்லி ஒரு 9, மனித கணம்னு சொல்லி 9. திருமண பொருத்தம் வகையில் கணப்பொருத்தம்னு ஒரு பொருத்தம். அந்த பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும். கணப்பொருத்தம் நன்றாக இருந்தால்தான் குணப்பொருத்தம் நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறது வழக்கம். பொதுவாக திருத்தம் நிறைந்த பெண்ணாக இருந்தாலும் பொருத்தம் பார்த்து செய்தால்தான் வாழ்க்கையில் வருத்தம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லி நான் தினத்தந்தியில் அடிக்கடி எழுதுவேன். காரணம் என்னென்னா, பொருத்தம் பார்க்குறதுல எல்லா பொருத்தமும் பார்த்தோம்னாலும் ரஜ்ஜு பொருத்தம் மாங்கல்யத்துக்கு பார்க்கணும், கணப்பொருத்தம் ஒற்றுமைக்கு பார்க்கணும், மகேந்திர பொருத்தம் புத்திரவிருத்திக்கு பார்க்கணும். இந்த கணம்ங்கிறது என்ன வகைன்னுங்கிறதுல மொத்தம் ஒரு 9 நட்சத்திரம் இப்போ சொல்கிறேன். அது வந்து தேவகணம், நீங்கள் குறிச்சுக்குங்க. அசுவதி நட்சத்திரம், மிருகசீச நட்சத்திரம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவோணம், ரேவதி, இதெல்லாம் வந்து தேவகணத்தை சார்ந்தது. சரி, ராட்சச கணம்ங்கிறது கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், இதெல்லாம் வந்து ராட்சச கணம். மிச்சம் 9 நான் இப்போ சொல்லலை. மிச்சம் 9 வந்து மனித கணம். இப்போ நீங்கள் வந்து ராட்சச கணத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வத்தை போய் கும்பிடுற போது முதல் முறை கும்பிடுற போதே அது வந்து ஓடியாந்து உதவி செஞ்சிடும். இந்த பக்தன் சொல்கிறது உண்மையாக பொய்யானது நினைக்காதான் உடனடியாக உதவி செய்கிறதுக்கு வந்துடுவான். தேவகணத்தை பிறந்தவர்களாக இருந்தால் தேவர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி. இப்போ நண்பர்கள்ட்ட ஒரு வேலையை சொல்கிறோம், அவர் வந்து இன்றைக்கி முடியலை செய்யாமல் இருப்பார். நாளைக்கு வந்து என்ன நீ செய்யலையான்னு கேட்டால், சாரி நேற்று கொஞ்சம் வேலையாக போச்சு, இன்றைக்கி நான் செய்கிறேன் பார். ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்யணும் தேவகணத்தில் உள்ளவங்க. ஆனால் மனித கணத்தில் பிறந்துட்டேன் அப்படின்னா அழுது தொழுது வருந்தி கும்பிடணும். முருகு முருகு என்று நீ உருகு உருகுன்னு வாரியார் சொல்லுவார். அப்படி உருகி கும்பிட்டா தான் பலன் கிடைக்குமா. இந்த 9 9ஆக பிரித்த தேவகணம், ராட்சச கணம், மனித கணங்களுக்கு பூரா கணங்களுக்கு அதிபதி யார்? கணபதி. ஆகையினாலே தான் கணபதியை நம்ம கைதொழுதோம் அப்படின்னா எல்லா பலனும் நமக்கு கிடைக்கிது. வானவர்கள் கூட திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் பீடும் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவோர் தம் கை, அன்பினாலே கூப்புவார்களாம். வானவர்கள் கூட கணபதியை கும்பிட காரணம் என்ன அப்படின்னா கணங்களுக்கெல்லாம் அவர் அதிபதி. ஆகையினாலே இது போன்ற சனிக்கிழமை வருகின்ற நாட்களிலே நீங்கள் கணபதியை கைதொழுது வழிபட்டால் காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். இன்றைக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்கின்றார், சூரியன் உச்சம் பெற்றிருக்கின்றார். பஞ்சமாதிபதி உச்சம் பெற்றிருக்கிற பொழுது பிள்ளைகளால் உதிரி வருமானம் கிடைக்கும். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை இல்லையே, வீட்டில் இருக்கிறார்களே என்று கவலைப்பட்டால் இன்று புதிய வேலைவாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு யோகமும் உண்டு.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குரு உங்கள் ராசிக்கு வந்துவிட்டார். வந்து 4 நாட்கள் ஆகிவிட்டது. புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். அரசு வழியில் ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்திருந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு அமையலாம். லாபஸ்தானம் புனிதமடைவதால் உங்களுக்கு லாபங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. பணியாளர்கள் பக்கபலமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று மேலதிகாரிகளின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும் நாள். அதிகாரிகள் உங்களுக்கு நீங்கள் வேண்டிய சலுகைகளை அவர்கள் உங்களுக்கு வழங்குவார்கள். சனி பகவானுடைய நிலை நன்றாக இருக்கிறது. 12இல் மறைந்த குருவால் உங்களுக்கு நிறைந்த தனலாபமும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே எடுக்கும் முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும் நாளாக இந்த நாளை கருதலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திராஷ்டமம். அதாவது பகல் 2:15 வரை சந்திராஷ்டமம். காலை நேரத்தில் உங்களுக்கு எதை செய்தாலும் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்காது. நன்மை செய்தாலும் தீமையாக தெரியும். உறவெல்லாம் பகையாக போகலாம். உத்தியோகத்திற்கு கூட அலுவலகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கடி நிலை கொடுப்பார்கள். ஆனால் மதியத்திற்கு மேல் உங்கள் மனக்கலக்கம் அகலும். பணப்பழக்கம் சிறப்பாக இருக்கும், நன்றாக இருக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 2:15க்கு மேல் சந்திராஷ்டமம். நீங்கள் ஏதாவது ஒரு புது முயற்சி செய்ய நினைத்தால் காலை நேரத்திலேயே செய்து விடுவது நல்லது. ஒரு புதிய வேலைக்கு ஏற்பாடு செய்தாலோ, தொழில் பணியாளர்களை சேர்க்க நினைத்தாலோ, அல்லது கல்யாணம் காட்சி போன்றவற்றிற்காக முயற்சிகள் எடுக்க நினைத்தாலோ காலை நேரத்திலேயே பெரிய மனிதர்களை சந்திக்கலாம். தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ளலாம். ஆனால் மதியத்திற்கு மேல் உங்களுக்கு தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்காது. எதை நீங்கள் நன்மை செய்ய நினைத்தாலும் தீமையாக தெரியும். செலவுகள் கூடும். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கிறது. வந்த மறுநிமிடமே பணம் செலவாகி விடுகிறது என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். நிதானம் உங்களுக்கு தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, தன்னம்பிக்கையினால் தக்க பலன் கிடைக்கின்ற நாள். எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவேற வேண்டுமானால் தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு மனிதனுக்கு தேவை. அது உங்களுக்கு இன்று கிடைக்கும். காரணம், செவ்வாய் 7இல் இருக்கின்றார். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை குறைய கூட வழிவகுப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் மற்றவர்களிடம் தெரிவிக்க வேண்டாம். அவர்களிடம் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உங்கள் முன்னேற்றத்தில் பாதிப்புகள் வரலாம். கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செல்போன் வழி செய்தி சிந்திக்க வைக்கின்ற நாள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும். செய்தொழிலை விரிவு செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு நல்ல முடிவு கிடைக்கும். 8இலே குரு இருந்தாலும் கூட அதன் பார்வை பலன் 2லும் 12லும் இருப்பதனாலே இன்று நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இல்லத்திலும் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கு இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். இன்று சனிக்கிழமை என்பதனாலே சனி பகவானை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விஐபிக்கள் வீடு தேடி வருகின்ற நாள். விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே செய்து முடிப்பீர்கள். வியாழ நோக்கம் நன்றாக இருப்பதால் கல்யாண வயதில் பிள்ளைகள் இருந்தால் கல்யாணம் பேசி பேசி விட்டு போனதே எப்பொழுதுதான் நம் இல்லத்திலே மங்கள ஓசை கேட்கும் என்று நினைத்தவர்களுக்கு இன்று நல்ல தகவல் வரப்போகிறது. இன்று சர்வ ஏகாதசி என்பதனாலே பெருமாளை வழிபட்டால் பெருமைகள் சேரும்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மூன்றிலே சனி. முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்திலே உங்களுக்கு சிறப்பு சலுகைகள் கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இன்று நான்கிலே ராகு இருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் தொல்லை உண்டு. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். மகர ராசி நேயர்களே, குரு பார்க்கிறது, கவலைப்பட வேண்டியதே இல்லை. தன்னிச்சையாக செயல்பட்டு சாதனை படைக்கப் போகின்றீர்கள். கூட்டுத் தொழிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்ற சிந்தனை இன்று வெற்றி பெறும். இன்றைக்கு நீங்கள் எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும் நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உங்கள் ராசியிலேயே சந்திரன் சனியோடு சேர்க்கின்ற பொழுது மனதுகாரகன் சந்திரனோடு சனி சேர்ந்தால் கொஞ்சம் மந்த நிலை உருவாகும். பகல் 2:15 வரை சந்திரன் உங்கள் ராசிக்குள் இருக்கின்றார். எனவே காலை நேரத்தில் உங்களுக்கு இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற ரெட்டித்த சிந்தனை இருக்கும். பொதுவாக சந்திரன் ராசியில் இருக்கின்ற பொழுது எதிர்மறை சிந்தனைகளை நினைக்கக்கூடாது. நேர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு நிச்சயமாக நடைபெறும். உங்கள் ராசிநாதன் சனி வலுவானவர். எனவே நீங்கள் எதை செய்ய திட்டமிட்டாலும் நீங்கள் அதை நினைக்க நினைக்க அது நிறைவேறும். உரியேற உரியேற திருஏறும் என்பதனாலே உங்களுடைய நினைவுகளெல்லாம் நேர்மறை சிந்தனைகளாகவே இன்று இருப்பது நல்லது. இந்த நாள் இனிய நாளாக அமைத்துக்கொள்ள அனுமன் வழிபாடும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 2:15 மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். செவ்வாயோடு சந்திரன் சேர்கின்றார். செவ்வாய், புதன், ராகு, சந்திரன். சந்திர மங்கள யோகம் இருக்கிறது. மங்கள யோகம் என்றாலே ஒரு மங்கள நிகழ்ச்சி இல்லத்தில் நடைபெற வேண்டும். எனவே கல்யாணம் பேசி பேசி விட்டு போனதே, வரன்கள் வருமா வராதா என்று மிகவும் கவலைப்பட்டவர்களுக்கு இன்று நல்ல தகவல் கிடைக்கப் போகிறது. உடன்பிறப்புகளின் இல்லத்திலும் ஒரு ஒப்பற்ற ஒரு நல்ல காரியம் நடைபெறும். முன்னோர்கள் கட்டி சிதிலமடைந்த கோயில்களை புனருத்தராயணம் செய்து கட்டி அதற்கு குடமுழுக்கு விழா செய்யலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். அதாவது ஆன்மீக செலவுகள் செய்யும் நேரம். அதே நேரத்தில் இன்று பகல் முழுவதும் உங்களுக்கு தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். துணையாக இருக்கும் நண்பர்களும் தோள் கொடுத்து உதவுவார்கள். இன்றைக்கு சனிக்கிழமை என்பதனாலே ஏழரை சனியும் நடைபெறுவதனாலே சனி பகவானையும் வழிபட வேண்டும், அனுமனையும் வழிபட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆனைமுகப் பெருமானையும் வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.